Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் ஏற்கனவே விஜய் காவேரியோட வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்கள் போதாது அப்படின்னு நம்ம யமுனா ஒரு பக்கம் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிவினை வெறுப்பேற்றி நிவின் விஜய் கிட்ட பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. நிவின் வீட்டுக்கு, அதாவது விஜயோட வீட்டுக்கு வந்துட்டு விஜய் கிட்ட கேட்குறாரு, என்ன என்னமோ பேசுனீங்க, என்னை விலகிறதுக்கு, அதாவது நான் விலகணுங்கிறதுக்காக ரொம்ப ஓவராக சுயநலமாக நடந்துக்கிட்டீங்க, இன்றைக்கி என்னாச்சு, உங்கள் பழைய காதலி வந்ததும் காவேரியை கைவிட போகிறீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. பிரதர், நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறீங்க, இது ஏன் வாழ்க்கை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அது எப்படி உங்கள் வாழ்க்கையாகும், என் என்னோடய ஒய்ஃபோட அக்கா, ஸோ நீங்கள் எப்படி உங்கள் மச்சினி வாழ்க்கையில் தலையிட்டீங்களோ அந்த மாதிரி இதில் நான் தலையிடுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு விஜ் நிவின் சொல்கிறாரு. எந்த உரிமையும் இல்லைங்க அப்படின்ட்டு நம்ம காவேரி வராங்க. என் வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும், யாரும் இங்கே வந்து அட்வைஸ் பண்ணுறதோ அவரை கேள்வி கேட்குறதோ தேவையில்லை, அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அதில் நான் எந்த ஒரு பதிலும் சொல்ல போகிறதில்ல, நான் ஓகேன்னு தான் சொல்ல போகிறேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க, யமுனா உன் புருஷனை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க, தேவையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி இவளால் தான் வந்தேன், இவ இப்படி பேசுகிறாளே அப்படின்னு நிவின் வந்து கடுப்பாக கிளம்பி போயிட்டுருக்காரு. அவங்க பேசுனதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு காவேரி விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன்னு விஜய் வெண்ணிலாவை கூப்பிடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ.